அதாவது தமிழ்நாட்டுக்கு பெருமை தரக்கூடிய சேலம் எஃகு தொழிற்சாலை உருக்காலை தலைவர் கலைஞருடைய சீரிய முயற்சியினால் வெகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நீண்ட காலத்து கோரிக்கை, அறிஞர் அண்ணா காலத்தில் இருந்து இங்கே இப்படி ஒரு ஆலை வேண்டும் என்று கேட்டு அது உருட்டாலையாக வந்தது. பின்னர் மறுபடி கலைஞருடைய முயற்சியால் இது உருக்காலையாக மாறி மிகப்பெரிய அளவிலே இந்திய நாட்டிற்கு தரமான தயாரிப்புகளை தந்து கொண்டிருந்த நிறுவனம் பல்வேறு காரணங்களினால் இடையிலே அது கொஞ்சம் லாபத்தை ஈட்ட முடியாத நிலை வந்தபொழுது இன்றைய முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய முயற்சியால் இன்றைய ஒன்றிய அரசு அதில் கனரக தொழில்துறை அமைச்சராக இருக்கிற திரு குமாரசாமி, மாண்புமிகு குமாரசாமி அவர்கள் இதை புதுப்பிப்பதற்கு போதிய அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதாக நாடாளுமன்ற தொழில்துறை நிலைக்குழுவின் தலைவராக இருக்கிற என்னிடம் தெரிவித்தார்கள். அதை நான் இவரிடமும் தெரிவித்தேன். இன்றைக்கு நேரடியாக இங்கே வந்து ஆய்வு நடத்துவதற்கு நானும் சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்களும் மாநிலங்களவை உறுப்பினர் திரு சிவலிங்கம் அவர்களும் வருகை தந்தோம். இந்த நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிற திரு சர்க்கார் அவர்கள் அதிகாரியை சந்தித்து அளவலாவினோம். அவர் இந்த ஆலையை மீண்டும் உயிர்ப்பித்து பெரிய அளவிலே லாபம் ஈட்டுகிற அளவிற்கு நிறைய திட்டங்களை வைத்திருக்கின்றார். அது செயல் வடிவம் பெறுவதற்கு இங்கு இருக்கிற தொழிலாளர் தோழர்களும் துணை இருக்கின்றார்கள். தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை அவர் பரிவுடன் கவனிப்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் வைத்திருக்கிற கோரிக்கைகளை முதலமைச்சர் அவரிடம் அமைச்சரும் சொல்வார், நானும் சொல்வேன். ஒன்றிய அரசிடமிருந்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம். ஆக மொத்தத்தில் சேலத்தில் இருக்கிற இந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை தரக்கூடிய உருக்காலை என்பது மீண்டும் மிக மிகப்பெரிய அளவிலே சிலிர்த்து எழும், எல்லோருக்கும் வாழ்வாதாரமாக விளங்கும், இதனுடைய உற்பத்தியும் பெருகும், லாபமும் பெருகும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதிகாரிகளும் ஒத்துழைக்கிறார்கள், தொழிலாளர்களும் ஒத்துழைக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைக்கு மாநிலத்தை ஆளுகின்ற தொழில்துறையிலே தமிழகத்தை முன்னே கொண்டு செல்கின்ற நம்முடைய முதலமைச்சருடைய முக்கியமான பங்களிப்பு அதற்கு துணை இருக்கும். அவருடைய சார்பாக நாங்கள் டெல்லியில் இருக்கிறோம். நிச்சயமாக இன்னும் மகிழ்ச்சிகரமான செய்திகள் தொடர்ந்து சேலம் மக்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பத்துல இதோட விரிவாக்கம் நடந்தது. கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தான் சோனியா காந்தி இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க இர- இரண்டாயிரம் கோடியில. அதுக்கப்புறம் பதினைந்து ஆண்டு காலமாக எந்தவித ஒரு விரிவாக்கமும் இதுவரையிலும் இல்லை.
அதாவது நான் சொன்னேன், இதை விரிவாக ஒரு சின்ன இது மாதிரி குறுகிய நேரத்தில் சொல்ல முடியாது. சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரு நிறுவனம் திடீரென்று நஷ்டத்தை சந்திக்கிறது என்றால் அதற்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. இப்பொழுது உங்களுக்கு சேலத்தில் இருக்கிற எஸ்ஆர்சிஎல் என்று நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய பேர்ன் ஸ்டாண்டர்ட் என்பதாக இருந்தது. சற்றேறக்குறைய மூடுகிற நிலையிலே வந்தது. மேக்னசைட் ஓர் என்று சொல்கிற ஒரு மூலப்பொருள் அது சற்றேறக்குறைய நெருக்கி ஆயிரம் தொழிலாளர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடம். இதே அமைச்சர் தான் அப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், தொழிற்சங்க தலைவராக இருந்தார். என்னை அணுகி என்னுடைய அன்றைய குழு, இதே தொழில்துறை குழு தலையிட்டு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பறந்து விரிந்திருக்கக்கூடிய அங்கே அந்த மேக்னசைட் மூலப்பொருளை எடுக்கிற இடம் மூடப்படுவதோ அல்லது அந்த இடம் தனியாருக்கு விற்கப்படுவதோ தவிர்த்து இதே செயில், இந்த எஸ்எஸ்டிபி எதன் கீழ் வருகிறதோ அந்த செயில் நிறுவனம் அதை தங்களுடையதாக்கி கொண்டு இன்றைக்கு சற்றேறக்குறைய எண்பது கோடிக்கு மேல் லாபத்தை ஈட்டுகிற ஒரு நிறுவனமாக தொழிலாளர்களுடைய ஊதிய விகிதமும் உயர்ந்திருப்பது மிகப்பெரிய சாதனை. ஆக அந்த ஆரம்ப காலத்தில் அது ஏன் நஷ்டமடைந்தது என்பதற்கான காரணங்களை களைவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம். இப்பொழுதும் என்னுடைய குழு ஜார்க்கண்டில் இருக்கிற ஒரு தொழிற்சாலையை புதுப்பிப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்கிறோம். அது மாதிரி இடைப்பட்ட காலத்தில் இந்த சேலம் உருக்காலை சில நஷ்டங்களை சந்தித்திருக்கிறது என்றால் அதற்கான காரணங்கள் பல இருக்கும். அதை களைவதற்காக இப்போது ஒன்றிய அரசும் நிதி ஒதுக்கீடு செய்கிறது, மாநில அரசும் தன்னுடைய கடமையை ஒத்துழைப்பை நல்க இருக்கிறது. அதிகாரிகள் அவர்களோடு பேசிய நேரத்தில் அவருடைய அந்த ஆர்வமும் அவர் முனைப்பும் நமக்கு நம்பிக்கை தருவதாக இருக்கிறது. எனவே காரணங்கள் முடிந்து போனதை பேச வேண்டாம், இனி நடக்கப் போவதை பேசுவோம். நான் சொன்னதைப் போல் தொடர்ந்து பல மகிழ்ச்சியான செய்திகள் வந்து கொண்டிருக்கும்.
சார், ஆக்சுவலாக இப்போ ஒரு டென் இயர்ஸாக வந்து இந்த மேன் பவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் பணியிடங்கள் காலியாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது எப்போ நிவர்த்தி ஆகும் சார்?
நஷ்டத்தில் இயங்குகிற போது அவர்கள் சொல்லுகிற காரணம், வேலைக்கு ஆட்களை எடுத்தால் சம்பளத்தை தர வேண்டும், அதற்கு ஈட்ட வேண்டும். நஷ்டத்தில் இருந்தது இப்பொழுது இவர் பொறுப்பேற்றதற்கு பின்னால் இந்த செயல் அதிகாரி, செயல்துறை இயக்குனர், இடி என்று சொல்லக்கூடியவர் வந்ததற்கு பின்னால் பெரிய அளவிலே நஷ்டம் குறைந்து இப்போ மூன்று கோடி தான் இருக்கிறது. அதனால் விரைவில் லாபம் ஈட்டுகிற போது அது நடக்கும். அதற்கு முன்னால் அவரிடம் அதை பற்றியும் பேசியிருக்கிறோம். அதாவது ஸ்கில்டு எம்ப்ளாயி, மேன் பவர் என்று சொல்லக்கூடிய ஐடிஐ, டிப்ளமா போன்ற பயிற்சி பெற்றவர்களை இங்கே வேலைக்கு எடுப்பதன் மூலமாக இந்த ஆலைக்கு பெரும் பயன் இருக்கும். அதற்கான வழிமுறைகளையும் அவரோடு பேசியிருக்கிறோம். ஆக இந்த பேச்சுவார்த்தை ஒரு சம்பிரதாயமாக இல்லாமல் பயனுள்ள வகையில் இருந்தது.
இந்த தனியார் மயம் அப்படின்றத பயத்திலிருந்து இரும்பாலை விடுபட்டுருச்சா?
நிச்சயமாக நிச்சயமாக இதிலிருந்து வெளிவந்து விட்டோம். இது பொதுத்துறை நிறுவனமாக இயங்கும். பொதுத்துறை நிறுவனங்களை எந்த காலத்திலும் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக எங்களுடைய முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் பொதுத்துறை நிறுவனங்களை விட்டு தர மாட்டார். அதற்கு எல்லா வகையிலும் அவர் துணை நிற்பார்.